Hi friends, welcome to Gomu's Lifestyle. இனிமேல் இடியாப்பம் பிணிய இடியாப்ப குழல் இடியாப்ப அச்சு தேவையே இல்லை. கேரட் துருவுற இந்த துருவி மட்டும் இருந்தாலே போதும், கையே வலிக்காமல் ஈஸியாக இடியாப்பம் புழிஞ்சிடலாம். இன்றைக்கான இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். யூஸ் பண்ணிவிட்டு கலர் போயிருச்சுது அப்படின்னா இந்த மாதிரி மெட்டல் வளையெல்லாம் தூக்கி தூர வச்சுருவோம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு வேஸ்டான மெட்டல் வளையல் எடுத்துக்கோங்க. சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிசர் வச்சு கட் பண்ணும்போது ஈஸியாகவே கட் ஆயிரும். எஸ்வுக்கு போல் வளைச்சி எடுத்துக்கலாம். மெட்டல் வளையல் நம்ம எப்படிலாம் வளைக்கிறோமோ அந்த மாதிரிலாம் வளைச்சி கொடுக்கும். இந்த மாதிரி வளைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, மிக்சியோட ஒயர் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். அந்த மிக்சியை சுற்றி சுற்றி நம்ம ஒயரை வந்து சுற்றி வைப்போம். மிக்சி யூஸ் பண்ணிவிட்டு அடுத்தல தூக்கி தூர வைக்கும்போது இந்த மாதிரி சுற்றி வைப்போம். பார்க்குறதுக்கு அது நல்லாவே இருக்காது. அந்த மாதிரி சுற்றி வைக்கிறதுனால அந்த ஒயரும் கலண்டு வந்துடும், கீழேயும் மேலேயுமா தொங்கிக்கிட்டு இருக்கும். ரெடி பண்ணி வச்சுருக்க எஸ்வுக்கை மிக்சியில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு ஒயரை வந்து கையால் சுற்றி அந்த வளையெல்லாம் மாட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி மாட்டி விடும்போது அந்த ஒயர் வந்து கீழே மேலெல்லாம் தொங்காது, பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் டைம் மிக்சியை எடுத்து யூஸ் பண்ணும்போது வளையலை எடுத்துட்டு மிக்சியை யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வளையலை மாட்டி ஒயரை இந்த மாதிரி சுற்றி வச்சிடலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பசங்களோட டீ ஷர்ட்டு கொஞ்சம் பழசாயிருச்சுது அப்படின்னா தூக்கி தூர போட்டுருவோம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு டீ ஷர்ட் எடுத்துக்கோங்க. டீ ஷர்ட்டை மாற்றி எடுத்து போட்டுட்டு அதோட தலைப்பகுதியை இந்த மாதிரி ஒன்று சேர்த்துட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்துக்கலாம். ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்துட்டு மறுபடியும் திருப்பி போட்டுடலாம். மிக்சி அழுக்காகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கவர் வாங்கி போடுவோம். இனிமேல் அந்த மாதிரி கவர்லாம் காசு கொடுத்து வாங்கணும்னு தேவையே இல்லை. இந்த மாதிரி பழைய டீஷர்ட் மட்டும் இருந்தாலே போதும். ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிருக்கிற இந்த டீஷர்ட்டை மிக்சியில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா தூசி எதுவும் படியவே படியாது. மிக்சியை அடிக்கடி க்ளீன் பண்ணணும்னு தேவையே இல்லை. இதுக்காக அதிக காசு கொடுத்துலாம் கவர் வாங்கி போடணும்னு தேவையே இல்லை. இந்த மாதிரி பழைய டீஷர்ட் மட்டும் இருந்தாலே போதும். இந்த மாதிரி கவர் போட்டு வைக்கிறதுனால மிக்சியை பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்பாத்தி போட்டோம் அப்படின்னா அதை ஹாட் பாக்ஸில் தான் போட்டு வைப்போம். ஹாட் பாக்ஸில் போட்டு வைக்கும்போது அந்த சூடாக போடுறதுனால ஆவி தண்ணியெல்லாம் அப்படியே சப்பாத்திக்கு கீழே போய் தண்ணி ஊறி போய் இருக்கும். அந்த மாதிரி ஆவி தண்ணி சப்பாத்தியில் படக்கூடாது அப்படின்னா ஒரு காட்டன் துணி இல்லைன்னா டவல் எடுத்து ஹாட் பாக்ஸில் டவலை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே சப்பாத்தியை எடுத்து வச்சோம் அப்படின்னா ஆவி தண்ணி படவே படாது. எல்லாமே இந்த டவல் உறிஞ்சிக்கும். இதனால் ஆவி தண்ணி சப்பாத்தியில் படவும் செய்யாது. இந்த மாதிரி வைக்கிறதுனால சப்பாத்தியும் ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இன்னும் சப்பாத்தி போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி டவல் போட்டு வைங்க. இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இடியாப்பம் பிடியணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு கையை அழுத்தி தான் இடியாப்பம் பிடியணும். இதுக்காகவே நிறைய பேர் இடியாப்பம் பிடியாமலே இருப்பீங்க. இடியாப்பம் பிழிய இடியாப்ப குழலும் தேவையில்லை, இடியாப்ப அச்சியும் தேவையில்லை. எப்படி கையை வலிக்காம இடியாப்பம் புளியலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் இந்த கப்புக்கு ஒன்றரை கப்பு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு மாவு எடுக்க போகிறேன், அதனால் ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து சூடு மட்டும் ஆகட்டும். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்ச இந்த மாவை சூடு பண்ண வச்சிருக்கிற அந்த தண்ணியில் இதை ஊற்றிடலாம். தண்ணி கொதிக்கக்கூடாது, லைட்டாக சூடு மட்டும்தான் ஆகணும். சூடாயிருச்சுது. இந்த மாவை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கறதுனால இடியாப்பம் நல்லா வெள்ளை கலராக இருக்கும். இடியாப்பம் பார்க்குறதுக்கு நல்லா சைனிங்காகவும் இருக்கும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுது. இப்போ மாவை சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் திரிச்ச பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குற பச்சரிசி மாவு இல்லைனா இடியாப்ப மாவு கூட எடுத்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விடலாம். ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணிங்கிறது கரெக்டான அளவு. கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கலாம். மாவெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். நான் சொல்கிற அளவுகளோட நீங்கள் மாவை சேர்த்து பிணைஞ்சீங்க அப்படின்னா, நான் சொன்ன இந்த அளவுகளோட நீங்கள் இந்த மாதிரி இடியாப்பம் செஞ்சீங்க அப்படின்னா இடியாப்பம் ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாவெல்லாம் நல்லா வெந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அந்த மாவெல்லாம் நல்லா ஒன்று திரண்டு வந்துடும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கும்போது நல்லாவே மாவு இன்னுமே வெந்தே கிடச்சிருக்கும். கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு மாவை ஒன்று சேர்த்து பிணைஞ்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அடித்து சப்பாத்தி மாவு மாதிரி பிணையக்கூடாது, எல்லாம் ஒன்று சேர்க்குற மாதிரி பிணைஞ்சா போதும். இந்த மாவுலேயே கொலக்கட்டையும் செய்யலாம். கொலக்கட்டை விரிசல் இல்லாமல் ரொம்ப நேரத்துக்கு கொலக்கட்டை சாஃப்டாகவும் இருக்கும். மாவை ஒன்று சேர்த்து நல்லா பிணைஞ்சி எடுத்துட்டு இதை ரெண்டாவே நான் பிரிச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்து இதை ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். இட்லி அவிக்கிற தட்டு எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது இடியாப்பம் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். மாவையும் அஞ்சு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இடியாப்ப குழல் இல்லாமல் இடியாப்பம் பண்ணலாம். கேரட் துருவுற துருவி எடுத்துருக்கிறேன். இதை வச்சு இந்த மாவை துருவி எடுக்கும்போது நல்லா தேங்காய் பூ நமக்கு எந்த மாதிரி விழும் அந்த மாதிரி நல்லாவே விழும். இதை கஷ்டப்பட்டு நம்ம அழுத்தி துருவணும்னு தேவையே இல்லை. கேரட் எந்த மாதிரி நம்ம லைட்டாக துருவோமோ அந்த மாதிரி துருவினாலே நல்லா தேங்காய் பூ மாதிரி விழும். மாவை இந்த மாதிரி பிணைஞ்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவசரத்துக்கு எடுத்து டக்குன்னு இடியாப்பம் செஞ்சிடலாம். வேலைக்கு போகிறவங்கெல்லாம் டெய்லி மாவு பிணையணும் தேவையில்லை. பிணைஞ்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது கேரட் துருவி வச்சு ஈஸியாக துருவி இடியாப்பம் வச்சிடலாம். லைட்டாக துருவும் போதே எவ்வளோ அழகாக விழுதுன்னு பாருங்கள். நான் இன்னொரு தட்டுலையும் துருவி எடுத்துக்கிறேன். இதுக்காக நம்ம இடியாப்ப குழல் வச்சு ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிழியணும் தேவையே இல்லை. இந்த மரத்தாலான இடியாப்ப குழல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நமக்கு இடியாப்பம் பிணியிறதுக்கு. இந்த மாதிரி இடியாப்பம் பிணியும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இடியாப்ப குழல் வச்சு பிணிஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருக்கும். இனிமேல் இடியாப்பம் பிழிய இடியாப்ப குழல் தேவையே கிடையாது. இட்லி கொப்பரையில் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இடியாப்ப தட்டை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள் இடியாப்பம் எவ்வளோ நல்லா வந்திருக்குதுன்னு. இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஸ்பூன் வச்சு எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் இடியாப்பம் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குதுன்னு.
நார்மலாக இடியாப்ப குழல்ல நம்ம இடியாப்பம் பிணிஞ்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இடியாப்பம் நமக்கு வரும். இடியாப்பத்தை நான் பிச்சு காட்டுறேன், எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குதுன்னு. கேரட் துருவுற துருவி வச்சு தான் இடியாப்பம் பிணிஞ்சீங்கன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரிக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இடியாப்ப குழல்ல பிணிஞ்ச மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பிஸ்கட் பாக்கெட்டை குழந்தைங்க ஓப்பன் பண்ணுனாங்க அப்படின்னா அதை ஃபுல்லாக சாப்பிட மாட்டாங்க. ஒன்று ரெண்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கவரை வச்சுட்டு போயிடுவாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா பிஸ்கட் அப்படியே நமுத்து போய் இருக்கும். இந்த பிஸ்கட்டை எப்படி நல்லா மொறு மொறுன்னு ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த பாக்ஸில் பிஸ்கட் ஸ்டோர் பண்ண போகிறீங்களோ அந்த பாக்ஸில் பிஸ்கட்டை ஃபுல்லாக எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக பச்சரிசி, அப்படி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசியை மேலே இந்த மாதிரி தூவி விட்டுட்டோம் அப்படின்னா பிஸ்கட் நம்ம எப்படி நல்லா மொறு மொறுன்னு வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். நமுத்து போகவே போகாது. பிஸ்கட் வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு அரிசியை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா குழந்தைங்க எப்போம்லாம் பிஸ்கட் கேட்பாங்களோ அப்போம்லாம் ரெண்டு ரெண்டு எடுத்து கொடுத்துக்கலாம். பிஸ்கட்டை நமுத்து போகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். உங்கள் வீட்டு குட்டீஸ்களும் பிஸ்கட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க, ரொம்ப நாளைக்கு மொறு மொறுன்னு இருக்கும். உருளைக்கிழங்கு வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுதுன்னா அதில் இருந்து முளைக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி முளைக்கிற உருளைக்கிழங்கை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கை வெங்காயத்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாகவே உருளைக்கிழங்கு வந்து முளைக்க ஆரம்பிச்சிரும். உருளைக்கிழங்கு வாங்கி ரொம்ப நாள் ஆயிருச்சுது, உருளைக்கிழங்கு முளைக்கக்கூடாது அப்படின்னா பூண்டு உரிக்கும் போது நடுப்பகுதியில் இந்த மாதிரி காம்பு மாதிரி இருக்கும்ல, இதை வந்து தூக்கி தூர போட்டுருவோம். இந்த காம்பை உருளைக்கிழங்கோட போட்டுட்டீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு எவ்வளோ நாளானாலும் முளைக்கவே செய்யாது. இந்த டிப் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.